வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. எல்லாபுரம் ஒன்றிய பெருந்தலைவர் தனது பிறந்த நாளை குடும்பத்தினர் மற்றும் கிராம மக்களுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வடமதுரை கே ரமேஷ் அதிமுக எல்லாபுரம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளராக பதவி வகித்து வருகிறார்.
இதோ எல்லாம் பக்கத்துல போங்க, நல்லா பக்கத்துல போங்க, நல்லா பக்கத்துல போய் நில்லு.
மேலும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எல்லாபுரம் ஒன்றியம் பன்னெண்டாவது வார்டு உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் எல்லாபுரம் ஒன்றிய பெருந்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் இவரது பிறந்த நாள் நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு வடமதுரையில் கிராம மக்களும் கட்சி பிரமுகர்களும் நேரில் வந்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் கிராம மக்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இங்க பாருங்க,
மாலை தனது சகோதரர்கள் பாபு, முரளி, ஹரி மற்றும் மகன்கள் ராஜசேகர், அருண், ஸ்ரீசரண் உள்ளிட்ட குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் வடமதுரை கிராமத்தை சேர்ந்த தந்தை பெரியார் நகர், பேட்டைமேடு, செம்பேடு, பாகல்மேடு, தாமரைப்பாக்கம், வெங்கல், மாகரல், கோலவெளி, கன்னிகை பெயர், பெரியபாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பொதுமக்களும் வடமதுரை கே ரமேஷ் அவர்களுக்கு சால்வை மற்றும் ஆள் உயர மாலையை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து கேக் வெட்டி பிறந்த நாள் விழாவினை கொண்டாடினர். இரவு வந்திருந்த அனைவருக்கும் அறுசுவை உணவு விருந்து வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் தன் பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெற வேண்டிய அவரால் முடிந்த நலத்திட்ட உதவிகளையும் உணவுகளையும் வழங்கி குறிப்பிடத்தக்கது.
ஓகே. இங்க பாரு, இங்க பாரு, அண்ணன் இங்க பாரு ராஜா, இங்க பாரு, இங்க பாரு, எடு முதல்ல. இங்க பாரு, இங்க பாரு ராஜா.
இங்க பாரு, இங்க பாரு.
Yeah.